ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். prime time serial நடிகை ஒருத்தங்களுக்கு இப்போ திருமணமாகியிருக்கு. ஸோ சில அழகான தருணங்கள்லாம் வெளியாகியிருக்கு. ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம ஸ்டார் விஜயில் வந்து நல்லா ஹிட்டான ஒரு தொடர் தான் தமிழும் சரஸ்வதியும். ஸோ அந்த சீரியலில் நடித்தவங்க தான் madhumikha. ஸோ அவங்க பாதியிலேயே சீரியல்லேருந்து வெளியேறிட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து ரஞ்சிதமே சீரியலில் ஒரு லீட் ரோலில் நடித்தாங்க. கரெக்டாக சொல்லணும்னா ரஞ்சிதமே சீரியலில் வித்யா அப்படிங்கிற ஒரு ரோலில் madhumikha அவங்க இப்போ நடிச்சிட்ருக்காங்க. ஸோ இது மூலமாகவும் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெகக்னேஷன் கிடச்சிது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த சீரியல் கலைஞர் டிவியில் இப்போது போயிட்டுருக்கு. லாஸ்ட் ஃபியூ டேஸாகவே இவங்க சோசியல் மீடியாவில் ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன் குறித்த அழகான தருணங்கள் நிறையா ஷேர் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் இன்றைக்கி இவங்களோட திருமணமானது நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ரசிகர்கள் பலருமே தங்களோட வாழ்த்துக்களை தெரியப்படுத்திட்டு வராங்க. திரையுலக சார்ந்த பலருமே தங்களோட வாழ்த்துக்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்க திருமணம் பண்ணியிருக்க அவரோட பேர் பார்த்தீங்கன்னா அரவிந்த். ஸோ வேறு மீடியாவில் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ வெளியான இந்த கலகலப்பான தருணங்களை எல்லாம் பார்த்த நிறைய பிரபலங்கள் தங்களோட வாழ்த்துக்களை இந்த ஜோடிக்கு தெரியப்படுத்திகிட்டு இருக்காங்க. maja tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக்கிறோம். கங்க்ராட்ஸ். நீங்களும் விசேஷ தெரியப்படுத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இனிமேல் நம்ம சேனலை பின்தொடராமையே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், கிளிக் பண்ணி ஆலில் வைங்க. அப்போ தான் இந்த மாதிரியான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். தொடர்ந்து நீங்கள் சின்ன திரை செய்திகள்லாம் தெரிஞ்சுக்க முடியும். எவ்வளோ நேரம் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பெரிய பெரிய நன்றி.